வணக்கம். ஒவ்வொரு சட்ட முன்வரைவும் வந்து எப்படி நிறைவேற்றப்படுதுன்னு பார்க்குறோம். இப்போ ஏதாவது ஒரு சட்ட முன்வரைவு வந்து நாடாளுமன்றத்துலையோ இல்லை ஏதாவது ஒரு அவையில் கொண்டு வரணும் அப்படின்னா முதல் வாசிப்பு நடக்கும். சில முதல் வாசிப்புக்கு முன்னாடியே கூட அரசிதழில் விடுவாங்க. சில இதை வந்து முதல் வாசிக்கு அப்புறம் கூட அரசிதழில் வெளியிடுவாங்க. அதை சபாநாயகர் தான் டிசைட் பண்ணணும். முதல் வாசிப்பு முடிஞ்சு 2 நாள் கழித்து தான் இரண்டாம் வாசிப்பு நடக்கும். இந்த இரண்டாம் வாசிப்பில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒன்று வந்து அவங்க வந்து அதை குறித்து ஆலோசனை பண்ணுவாங்க, இல்லைன்னா தேர்வுக்குழுக்கு அனுப்புவாங்க, இல்லைன்னா ரெண்டு அவையும் சேர்ந்து தேர்வுக்குழுக்கு அனுப்புவாங்க, இல்லைன்னா சுற்றுக்கு விடுவாங்க. சுற்றுக்கு விடுறதுனா என்ன பண்ணுறதுன்னா, அந்தந்த மாநிலங்களை வந்து இதை பிரித்து விவாதிங்க, உள்ளாட்சி அமைப்பு வரைக்கும் கொடுத்து இது வெளியிட்டு சுற்று வெளியிட்டு ஒரு சுற்றறிக்கை வெளியிட்டு விவாதிக்க, சுற்றறிக்கை வெளியிட்டு மக்களுக்கு தெரியப்படுத்துவாங்க. அந்த மாதிரியெல்லாம் இந்த இரண்டாம் வாசிப்பு முடிஞ்சதுக்கப்புறம் நடக்கும். இந்த இரண்டாம் வாசிப்புக்கு அடுத்து மேக்ஸிமம் குழு நிலைக்கு போகும்போது அந்த குழு தேர்வு குழுவை வந்து யார் நியமிப்பாங்க அப்படின்னா சபாநாயகர் தான் நியமிப்பார். அந்த சபாநாயகர் வந்து அதோட தலைவர், அந்த குழுவோட உறுப்பினர்கள் எல்லாத்தையுமே சபாநாயகர் தான் நியமிப்பார். அதுக்கடுத்து வந்து அறிக்கை நிலை. அறிக்கை நிலை தான் வந்து பார்த்திங்கன்னா இறுதி வடிவம் வந்து கொடுக்குறது, அதுதான் அதோட முக்கியமானது. அடுத்து மூன்றாவது வாசிப்பு, இதில் தான் வந்து முறையான ஒப்புதல் கொடுப்பாங்க. இதில் வந்து அந்த அவைக்கு வந்திருக்கவங்க எல்லாருமே வாக்கெடுப்பு நடத்தி அந்த ஒரு தீர்மானத்துக்கு வந்து ஒப்புதல் கொடுக்கறது, நிறைவேற்றுறது, இதுதான். அதுக்கடுத்து வந்து அடுத்த அவையிலையும் இதே மாதிரி நிறைவேற்றி குடியரசுத் தலைவரோட ஒப்புதல் பெற்றுட்டாங்க அப்படின்னா அது வந்து சட்டமாக வந்து மாறிடும். Thank you.